வணக்கம். இந்தியா டுடே மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சிஎம் பேசும்போது பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சி தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது, தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க, இது எங்களுக்கும் தெரியும், காங்கிரஸ் கட்சிக்கும் இது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டார், தெளிவுபடுத்திட்டார். கூட்டணி கட்சி, கூட்டணி ஆட்சி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுல சிஎம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறார். ஏற்கனவே கனிமொழி மூலமாக ராகுல் காந்திகிட்ட இதுதான் பேசியிருக்காரு, சபரீசன் மூலமாக இதுதான் பேசியிருக்காரு. கூட்டணி ஆட்சி சரி வராது அப்படிங்கிறத ராகுல் காந்தியும் ஒத்துருக்கிறார். கூட்டணி ஆட்சி எங்களோட டிமாண்டு கிடையாது, ஆனால் அதிக தொகுதிகள் எங்களுடைய டிமாண்டு. தவெக வந்து காரணம் வச்சு நாங்கள் கூட்டணி அந்த சைடு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பயமுறுத்தலை வச்சு நம்ம செயல்படுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, காங்கிரஸ் கட்சி வந்து இந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்துறதுக்கு ஒரு ஐவர் குழு ஒன்று போட்டிருக்காங்க. கிரீஷ் சோடகர், சுரேஷ் ஹெக்டே, நிவேதிக் ஆல்வா, செல்வ பெருந்தகை, ராஜேஷ்குமார், இந்த ஐவர் குழு தான். உடனே அவங்க இந்த ஐவர் குழு வந்து முதலமைச்சரை பார்த்தாங்க. முதலமைச்சர் வந்து பிப்ரவரி 22ஆம் தேதி தொகுதி பங்கீடு சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்தப்படும், திமுக தலைமை அறிவிச்சிருச்சு. சரி, இனிமேல் தொகுதி பங்கீடுல வந்து கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு நேற்று வந்து தெளிவுபடுத்திட்டார். இந்தியா டுடே கூட்டத்தில் அழகாக தெளிவுபடுத்திட்டார். இதை காங்கிரஸும் வந்து ஏற்றுக்கணும். ஆனால் மாணிக் தாக்கூர், ஜோதிமணி போன்ற நபர்கள் வந்து எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுங்க அப்படிங்கிறத பேசுகிறத நிறுத்தவே மாட்டேங்கிறாங்க. எதுக்காக இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. சரி, இந்த ஐவர் குழு போட்டாங்களே, ராகுல் காந்தி வந்து ஐவர் குழு போட்டார்ல, இந்த ஐவர் குழு வந்து சிஎம்கிட்ட என்ன பேசுனாங்க அப்படின்னா 39 சீட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டு திமுக கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பேச்சுவார்த்தை. ஆனால் திமுக அவ்வளோ தொகுதிகளை கொடுக்குமா? கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. கடந்த முறை வந்து அவங்க 25 கொடுத்தாங்க, 18 தான் ஜெயிச்சாங்க. 25ல் 18 அப்படிங்கிறது நல்ல ஒரு ஸ்கோர் தான். ஆனால் அந்த 18 தொகுதிகளை வந்து காங்கிரஸ் அவங்களுடைய வலுவான ஒரு இதுலேருந்து ஜெயிச்சாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாது. திமுக தான் ஜெயிக்க வச்சுது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் காங்கிரஸுக்கு தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு எங்கேயுமே கிடையாது. இருக்கிற சீனியர்கள் எல்லாமே வெளியேறிட்டாங்க. கட்சியில் காங்கிரஸ் கட்சிக்கு அடிமட்டத்தில் உழைக்கக்கூடிய அளவுக்கு பெருசாக காங்கிரஸ் கட்சியில் யாருமே இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். திமுகவோட ஆதரவோடு தான் காங்கிரஸ் வந்து இது வரைக்குமே வந்து சட்டமன்றமும் சரி நாடாளுமன்றத்திலும் சரி காங்கிரஸ் வந்து உள்ளே வருது அப்படிங்கிறது பிரதமருக்கே கோபம் இருக்குது. திமுகவுக்கு வந்து அவங்க அழுத்தம் கொடுக்கறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் காங்கிரஸ் கட்சியை கழட்டி விட்ருங்க, தனியாக அது பாட்டுக்கு நிற்கட்டும், நீங்கள் காங்கிரஸுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால தான் எங்களுக்கு உங்கள் மேலே வெறுப்பு வருது, அதனால தான் உங்களுக்கு தேவையான நிதியை கூட நாங்கள் கொடுக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லி பாஜக மேலிடம் கூட திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தும் போதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் காங்கிரஸ்கிட்ட வந்து ராகுல் காந்திகிட்ட வந்து ஸ்டாலின் வந்து ஒரு நாள் க்ளோஸாக நெருக்கமாக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவருக்கு வந்து காங்கிரஸை விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. ஆனால் காங்கிரஸ் கொடுக்குற டார்ச்சரை பார்க்கும்போது கட்சியில் இருக்கிற எல்லாத்துக்கும் பயங்கரமான ஒரு டென்ஷன் ஆகி போச்சு. என்னடா இது இவ்வளோ போல் அழுத்தம் கொடுக்குறாங்க, நமக்கு டென்ஷன் ஆகுறாங்க. கூட்டணி கட்சினா என்ன டென்ஷன், தேர்தல் சமயத்தில் வந்து தொகுதி பங்கீடு, அப்புறமா இப்படி ஒரு டென்ஷன் ஆகுறதுன்னா நம்மெல்லாம் வெற்றி பெறணும்னு ஒருமையாக சிந்திக்கிறதே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி சிஎம்க்கெல்லாம் கோபம். 39 தொகுதிகளை வந்து குறைக்கவே முடியாதுன்னு காங்கிரஸ் ரொம்ப டிமாண்டாக இருக்கிறாங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டும் வேணும்னு அப்படின்னு ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க.
இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து எங்களோட முடிவுகளை நாங்கள் பின்னாடி அறிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. சிஎம்முக்கு வந்து இது என்ன பண்ணுறது அப்படிங்கிறது மாதிரி ஒரு கோபம் இருக்குது. 2011 இப்படி தான் ஒரு சம்பவம் நடந்துச்சு. கலைஞர் இருக்கும்போதே அப்படி தான் காங்கிரஸ் வந்து அதிக தொகுதிகளை வந்து கேட்டாங்க. 63 தொகுதிகளை கேட்டாங்க, கொடுக்கவே முடியாதுன்னாரு. அப்போ வந்து அவங்க வந்து 2Gயில் மாட்டிக்கிட்டு ராஜா, கனிமொழி இவங்கெல்லாம் மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. 2G வழக்கு வேறு இருந்துச்சு. இந்த வழக்கை வச்சு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பயங்கரமான ஒரு ரைடெல்லாம் விட்டாங்க. கலைஞருக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுத்தாங்க. கீழே வந்து ஒரு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடக்குது, மேலே ரைடெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. இது வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பித்தோடனே கலைஞர் ஒரு எல்லையில் காங்கிரஸ் கட்சியே வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். ஆனால் கடைசியாக வந்து ஒரு ஆயுதத்தை எடுத்தாங்க. கலைஞருக்கு மிகப்பெரிய ஒரு மனசங்கடத்தை ஏற்படுத்துகிறமான ஒரு ஆயுதம். தயாளம்மாளை வந்து விசாரணை கூப்பிட்டாங்க. இதை பார்த்தோன்னே கலைஞருக்கு ஆடி போயிட்டார். என்னடா இதை இப்படி பண்ணுறாங்க, ரொம்ப டென்ஷன் படுத்துகிறாங்க, காங்கிரஸ் இப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, தயாளம்மாளை விசாரணை கூப்பிட்றாங்க அப்படிங்கும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 63 சீட்டு அழுத்தம் கொடுத்து வாங்குறாங்க. சரி, அவங்க கேட்குற தொகுதிகள் எல்லாத்தையுமே கொடுத்துரு, ஆனால் இது வந்து வாழ்வா சாவா தான், ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு 63 தொகுதிகளை கொடுக்குறாங்க. கரூர் தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவோட கோட்டையாக இருந்தது. ஜோதிமணிக்காக அவங்க வந்து கரூர் இதை வந்து கேட்டு வாங்கி ஜோதிமணிக்காக காங்கிரஸ் வந்து அங்கே போராடி வாங்குச்சு. அப்படி வந்து எல்லாத்துலேயுமே வாங்கினாங்க. ஆனால் 63 தொகுதி வாங்கி எத்தனை சீட்டில் ஜெயிச்சிருப்பாங்க? அதுவும் திமுக வந்து ஆதரிச்சதுனால 8 தொகுதியில் தான் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சிச்சு. அப்போயே காங்கிரஸோட பலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. 2011லேயே இப்படி தான் நிலைமை. அன்னைக்கு திமுக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அமைக்க முடியாமல் போனதுக்கு மிக முக்கியமான காரணம் திமுகவுக்கு அதிக தொகுதிகள் கொடுத்து காங்கிரஸுக்கு அதிக தொகுதிகள் கொடுத்தது தான். காங்கிரஸ் வந்து என்ன நினச்சாங்க, அதிக தொகுதிகள் வாங்குவோம், அதிக இடங்களில் ஜெயிப்போம், நம்ம வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவங்க மைண்டில் இருந்துச்சு. ஆனால் 8 தொகுதி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சங்கடம். அதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸை கழட்டி விடல. 2016 41 சீட்டு கொடுத்தாங்க, அதுலேயும் 5 சீட்டு தான் ஜெயித்தாங்க. இன்றைக்கி காங்கிரஸ் நிலைமை அப்படி தான். ஆனால் 2021 இதில் வந்து பார்த்திங்கன்னா திமுக வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கும்போது காங்கிரஸையும் கூட சேர்ந்து ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் களத்தில் இறங்கி காங்கிரஸ் கட்சியை வந்து தங்கள் கட்சியாக பாவித்து அவங்க செயல்பட்டாங்க. அதனால் திமுக வந்து காங்கிரஸ் வந்து ஒரு 18 சீட்டில் ஜெயிக்க முடிஞ்சது. இன்றைக்கி காங்கிரஸ் தனியாக வேட்பாளரை நிறுத்தினா கூட அவங்களால ஜெயிக்க முடியுமா அப்படின்னு தெரியல. 39 சீட்டு கேட்குறாங்க. அவங்களுக்கு தேவையான தொகுதிகளை அவங்க ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த தொகுதியுமே அவங்க ஜெயிக்க முடியாது. அவங்க வந்து அவங்கவுங்க சொந்த தொகுதிகளை கேட்டுக்கிறாங்க. அவங்க இருக்கிற சொந்த ஊர், சொந்த மாவட்டம் இப்படி கேட்டுக்கிட்டு இப்படி வாங்கிக்கிட்டு நம்ம ஆட்களை நிப்பாட்டி நம்ம வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவங்க இருக்கிறாங்க, செயல்படுறாங்க. திமுகவுக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்க. அப்போ வந்து கலைஞருக்கு 2Gயை வச்சு டார்ச்சர் கொடுத்தாங்க. இப்போ வந்து என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. என்ன செய்கிறதுன்னு தெரியல. 39 சீட்லாம் ரொம்ப ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிஎம் இந்தியா டுடேல பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேசியிருந்தார். கூட்டணி ஆட்சிங்கிறது கிடையாது, கூட்டணி ஆட்சி அதிகாரத்துலேயும் பங்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க காங்கிரஸ் என்ன செய்ய போகிறாங்க? காங்கிரஸ் 39 + 1 ராஜ்யசபா சீட்டு, இந்த இதில் வந்து அப்படியே நிலையாக இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. இருந்தாங்க அப்படின்னா அந்த கூட்டணி உடஞ்சிடும். இதை தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு? எங்கள் கூட்டணி ஸ்டெடியாக இருக்குதுங்க அப்படிங்கிறாரு. என்ன உங்கள் கூட்டணி என்ன ஸ்டெடியாக இருக்குதுன்னே தெரியல. அவர் என்டிஏ கூட்டணியில் அவர் முதலமைச்சர் வேட்பாளர்னே தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் எங்கள் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, திமுக கூட்டணிக்குள்ளே தான் கலகம் இருக்குது, தொகுதி பங்கீடுல பிரச்சனை வரணும். இங்கே அதிமுகவிலையும் தொகுதி பங்கீடு ஆரம்பிக்கும் போது பாஜக என்ன அழுத்தம் கொடுக்குது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அழுத்தம் கொடுக்கும்போது தான் அவர் வந்து பேசுவார். ஆனால் இவர் வந்து சொல்கிறாரு திமுக கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு இருக்குது. தொகுதி பங்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நடத்தும் போது எல்லா கட்சிகளும் எந்த கட்சி தலைமையில் கூட்டணி அமைதோ அந்த கட்சிக்குள்ளே ஒரு ப்ரெஷர் இருக்கும், அழுத்தம் இருக்கும். அந்த அழுத்தத்தை கூட்டணி கட்சிகள் கொடுப்பாங்க. அவங்க கட்சிகள் கூட்டணி கட்சிகள் எல்லாமே எதிர்பார்க்குறதுன்னா கடந்த தேர்தலை விட நமக்கு இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல், நம்ம ஒரு 2 சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்கணும். இப்போ விசிகா இருக்குன்னா அவங்க 2 சீட்டு எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. 6 தொகுதியில் நின்றாங்க அப்படின்னா இந்த தடவை 8 தொகுதி கேட்பாங்க. சிபிஐ சிபிஎம் 8 தொகுதி கேட்பாங்க. மதிமுக 12 தொகுதி கேட்குது. எனக்கு மாநில அந்தஸ்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாநில அந்தஸ்து நான் பெறணும் அப்படின்னா எங்களுக்கு 12 தொகுதி வேட்பாளர் ரெடி பண்ணிட்டோம், தொகுதியெல்லாம் ரெடி பண்ணிட்டோம், எங்களுக்கு 12 தொகுதி கொடுங்க, நாங்கள் களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது தான் சிஎம்மோட எண்ணம். ஆனால் எல்லாத்துக்கூடையும் பார்த்தீங்கன்னா உட்காந்து சீட் ஷேரிங் அப்போ பேசி முடிவெடுத்து நம்ம கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், இப்படியெல்லாம் பண்ணோம்னா மதவாத கட்சிகள் உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களுக்குள்ளே வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்கள வழி நடத்திட்டு போகணும். இப்போ வந்து 8 கேட்குறாங்களா, 6 கொடுக்கலாம். கடந்த முறை 6 தானே வாங்கினேன்னா இந்த தடவை கூட்டணி பலம் ஜாஸ்தியாக மக்கள் கமலஹாசன் உள்ளே வராரு, நம்ம இன்னும் நிறையா கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம், இப்படி எல்லோரும் வரும்போது எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றாவது கொடுக்கணும்ல. இதயத்தில் இடம் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா கலைஞர் மாதிரி சொன்னால் அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சிஎம் யோசிக்கிறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ காங்கிரஸ் இல்லைன்னா கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. அதனால தான் வந்து அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. 39 சீட்டு கொடுத்து ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்து காங்கிரஸை வந்து வச்சு நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது, காங்கிரஸ் போனால் போட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு முதலமைச்சர் வந்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.